Lord. இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். கிருபையுள்ள தேவன் நம்மை ஆச்சரியமாகவும் அற்புதமாகவும் நடத்துகிறார். அவர் நாமம் மென்மேலும் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான வேளையில் நம்முடைய தியானத்துக்காக தெரிந்து கொண்டதான வேத பகுதி சங்கீத புத்தகம் 21 6வது வசனம். அவரை நித்திய ஆசீர்வாதங்கள் உள்ளவராக்குகிறீர், அவரை உம்முடைய சமூகத்தின் மகிழ்ச்சியினால் பூரிப்பாக்குகிறீர். அவரை நித்திய ஆசீர்வாதங்கள் உள்ளவராக்குகிறீர், அவரை உம்முடைய சமூகத்தின் மகிழ்ச்சியினால் பூரிப்பாக்குகிறீர். ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு நித்திய ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். நித்திய ஆசீர்வாதம் என்று சொல்லும்போது இந்த உலகத்தோடு முடிந்து போகிற ஆசீர்வாதம் அல்ல, என்றென்றைக்கும் பரலோகத்திலே கொண்டு போய் சேர்க்கிறதோடு மாத்திரமல்ல, பரலோக ராஜ்யத்திலும் என்றென்றைக்கும் நம்மோடு நிலைத்திருக்கிறதான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். ஓசியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில், நித்திய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன், நீதியும் நியாயமும் கிருபையும் உருக்க இரக்கமுமாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். நித்திய நியாய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், நீதியும் நியாயமும் உருக்க இரக்கமுமாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன். ஆமா, மெய்யாகவே தேவன் நித்திய ஆசீர்வாதங்களை ஆம் ஆண்டவருடைய ஜனத்திற்கு கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். சங்கீதம் 112 6வது வசனத்திலே படிக்கிறோம், அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான், நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன். நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவனாக இருக்கிறான். இந்த காலை வேளையிலே அருமையான தேவ பிள்ளைகளாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், ஆம், ஆண்டவர் நமக்கு நித்திய ஆசீர்வாதங்களை தந்து நம்மை நடத்துகிறார். இந்த உலகத்திலும் கூட கர்த்தர் நம்மை மேன்மையாய் வைக்கிறார். மறு உலகத்திலும் நம்மை கொண்டு போய் நமக்கு போதுமானவராய் இருந்து அவர் தம்மோடு கூட நம்மை வைத்துக் கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறார். அந்த நித்திய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படி வாஞ்சையோடு ஆண்டவருடைய அன்பிலே நிலைத்திருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, எங்கள் நம்பிக்கையின் தேவனே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த உலகத்துக்காக மாத்திரமல்ல ஆண்டவரே, நித்திய ராஜ்யத்துக்காக நாங்கள் உம்மை பற்றி கொள்ளுகிறோம் அப்பா. நீர் எங்களை நித்திய நித்திய காலமாய் வழிநடத்த வல்லவராயிருக்கிறீர். அந்த நித்தியமான ஆசீர்வாதங்களை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவாய் தந்து இவர்களை தாங்கும், பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.